அனைவருக்கும் வணக்கம். கடந்த இரண்டு வாரமாக கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் குடிச்சு இறந்தவர்களை பற்றி கொஞ்ச நாள் பேசிகிட்டு இருந்தோம். இப்போது லாஸ்ட் ஒரு நாலு நாள் அஞ்சு நாளாக ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இறந்துட்டாரு, அவர் கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதில் ஒரு முக்கியமான நபரை பற்றி எல்லாரும் மறந்துட்டாங்க. யார் அப்படின்னா அண்ணன் savukku shankar அவர்கள். எல்லாரும் கேட்ட ஒரு விஷயம், savukku shankar பற்றி ஏன் யாருமே பேசலை, என்னதான் ஆச்சு, அவருடைய வழக்குடைய நிலவரம் இப்போ என்ன இருக்குது அப்படின்றது. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். savukku shankar அவர்களை நேற்று கரூரில் இருக்கக்கூடிய மெஜிஸ்ட்ரேட்ல மெஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் வந்து அவரை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. சரி, இதுக்கு முன்னாடி அவர் மேலே போட்ட வழக்கு கோயம்புத்தூர், சென்னை, திருச்சி, அப்புறம் வந்து கஞ்சா வச்சுட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று ஒரு வழக்கு ஒன்று, இதெல்லாம் போட்டாங்க. கரூரில் என்ன இவர் மேலே புதுசாக வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்னா, இவர் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு பையன், அந்த பையனுடைய பேர் வந்து விக்னேஷ். விக்னேஷ் அப்படின்றவர் வந்து சென்னையை சார்ந்தவர். அவர் வந்து சவுக்கு மீடியாவில் கிரியேட்டிவ் டைரக்டர் அப்படின்ற ஒரு போஸ்ட்ல வந்து இருக்கிறாரு. இந்த விக்னேஷ் அப்படின்றவருக்கு வந்து என்ன வேலை அப்படின்னா, சவுக்கு மீடியாவில் வந்து நீங்கள் பார்க்கலாம், பொதுவாக ஏதாவது ஒரு வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஆடு ஒன்று ப்ளே ஆகும். யூடியூப் ப்ளே பண்ணுற ஆட் இல்லாமல் இவங்களா வெளியில இருந்து ஒரு தனியார் நிறுவனம் கிட்ட இருந்து ஒரு ஆடை ஒன்று வாங்கியிருப்பாங்க. அது ஒரு ஹோட்டலாக இருக்கலாம், இல்லைனா வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் கிட்ட இருந்து இவங்க ஆடு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி கிட்ட இருந்து இவங்க ஆடு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கலாம். அந்த ஆடை வந்து இவங்க எல்லா வீடியோக்கும் முன்னாடி வந்து இவங்க ப்ளே பண்ணுவாங்க, ஒரு பத்து செகண்ட் பதினஞ்சு செகண்ட், அதுக்கப்புறம் தான் வீடியோவே வந்து ஸ்டார்ட் ஆகும். அந்த மாதிரி இந்த விக்னேஷ்ன்றவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, கரூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நபர்கிட்ட இருந்து அவர் வந்து பிரியாணி கடை ஏதோ நடத்திட்டு வந்திருக்கிறாரு. அந்த நபர்கிட்ட போயிட்டு பேசி, இந்த மாதிரி நீங்க ஏழு லட்ச ரூபாய் எங்க நிறுவனம் கிட்ட வந்து நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய கடை வந்து இன்னும் பெரிய ஒரு குரோத்துக்கு வந்து போகும். இன்னைக்கு வந்து நீங்க இத்தனை லட்ச ரூபாய் நீங்க டேர்ன் ஓவர் பண்றீங்கன்னா எங்க சேனல்ல வந்து உங்க ஆடு பிளே ஆயிடுச்சுன்னா கிட்டத்தட்ட வந்து பல கோடி ரூபாய் அளவுக்கு உங்களுக்கு வருமானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை வார்த்தைகளை கூறி அந்த நபர்கிட்ட இருந்து ஏழு லட்ச ரூபாயை வந்து இந்த விக்னேஷ் அப்படின்றவர் வந்து வாங்கிடுறாரு. சரி, வாங்கின பிறகு இவங்க சொன்ன மாதிரி ஆடு பண்றாங்களா இல்லையா அப்படின்றதெல்லாம் நம்ம ஒரு பக்கம் வச்சுப்போம். ரெண்டாவது, ஒரு யூடியூப் சேனல், அதுவும் ஒரு பொலிட்டிக்கல் சேனல் வந்து வெளியில இருந்து ஆடை வந்து ஏழு லட்சம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணலாமா, இத்தனை லட்சத்துக்குள்ள தானே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயம் அப்படிலாம் கிடையாது. நீங்க ஒரு ஆடுக்கு ஒரு லட்ச ரூபாவும் வாங்கலாம், அஞ்சு லட்ச ரூபாவும் வாங்கலாம், பத்து லட்ச ரூபாவும் வாங்கலாம். அது வந்து உங்களுடைய சேனலு, உங்க ஆடியன்ஸை பொறுத்து. அது இப்போ கரூர்ல இருக்கக்கூடியவர் வந்து ஏழு லட்ச ரூபாய் கொடுத்துட்டாரு. இந்த ஏழு லட்சத்தை வந்து விக்னேஷ் வந்து என்ன பண்ணதா வந்து அவர் வாக்குமூலம் கொடுக்குறாருன்னா, ஏங்க இந்த மாதிரி நான் சவுக்கு மீடியால ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு நபர், நான் வந்து கிரியேட்டிவ் டைரக்டர், வாங்கின ஏழு லட்சத்துல savukku shankar அவர்களுக்கும் நான் வந்து பணம் கொடுத்தேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு வாக்குமூலத்துல. பிறகு அடுத்த கட்டமா என்ன ஆகுது அப்படின்னா, விக்னேஷை வந்து கைது பண்ணிடுறாங்க. கைது பண்ணி அவர்கிட்ட இருந்து வாக்குமூலம் வாங்குறாங்க. அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில தான் வந்து savukku shankar அவர்களையும் வந்து கரூர்ல இருக்கக்கூடிய இந்த ஒரு கேஸ்ல உள்ள எடுத்துட்டு வராங்க. கிட்டத்தட்ட அது வந்து ஒரு சீட்டிங் கேஸ், ஏழு லட்ச ரூபாய் வந்து இவங்க பண மோசடி பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு வழக்கு. இந்த வழக்குக்கு மெஜிஸ்ட்ரேட் முன்னாடி ப்ரொடியூஸ் பண்ணும்போது அங்க இருக்கக்கூடிய காவல்துறையினர் வந்து ஒரு வாரம் கஸ்டடி கேட்டு அவங்க வந்து ஃபைல் பண்றாங்க. ஆனா மெஜிஸ்ட்ரேட் பாத்தீங்கன்னா ஒரு வாரம்லாம் கொடுக்க முடியாது, நாலு நாள் நான் வந்து கஸ்டடி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாலு நாள் கஸ்டடிக்கு வந்து Savukku shankar அவர்களை விசாரிக்க அனுமதியும் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த நாலு நாள் கஸ்டடியில இதுக்கு முன்னாடிலாம் Savukku shankar அவர்களை வந்து கஸ்டடிக்கு அனுப்பும் போது ஒரு உத்தரவு ஒன்று போடுவாங்க. எட்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை அட்வொகேட் போய் சந்திக்கலாம், அல்லது பன்னெண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை வந்து அட்வொகேட் சந்திக்கலாம், நாலு மணி நேரத்துக்கு ஒரு முறை அட்வொகேட் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி Savukku shankar அவர்களை வந்து கஸ்டடிக்கு கொடுக்கும் போதெல்லாம் ஒரு கால அவகாசம் அப்படின்றத ஒன்று கொடுத்தாங்க, வழக்கறிஞர்களும் பார்க்க அனுமதிக்கலாம் அப்படின்றத. ஆனா இந்த முறை கொடுத்த கஸ்டடியில பாத்தீங்கன்னா நாலு நாட்கள் யாருமே சந்திக்க கூடாது, அட்வொகேட் சந்திக்க கூடாது, ஃபேமிலி மெம்பர் சந்திக்க கூடாது, யாருமே சந்திக்க கூடாது. அதுக்கான எந்த ஒரு கால அவகாசமும் இந்த ஒரு உத்தரவுல வந்து பிறப்பிக்கல அப்படின்னு சொல்லிட்டு Savukku shankar அவர்களின் வழக்கறிஞர், அதாவது கரூர்ல வந்து அப்பியர் ஆனார்ல மெஜிஸ்ட்ரேட் முன்னாடி, அந்த வழக்கறிஞர் வந்து நேற்று பிரஸ் மீட்ல சொல்லியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்தையும் அவர் கூடுதலா சொல்றாரு. Savukku shankar அவர்கள் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய வழக்குகள் எல்லாமே வந்து பொய்யான வழக்குகள் தான். அதன் அடிப்படையில இந்த ஒரு வழக்குகளும் புனையப்பட்ட ஒரு வழக்கு தான். எனவே நிச்சயம் இந்த ஒரு வழக்குல இருந்தும் அவருக்கு நிச்சயம் விடுதலை கிடைக்கும் அப்படின்றத பதிவு பண்ணது மட்டும் இல்லாம கூடுதலா இன்னும் நிறைய விஷயத்தையும் சேர்த்து சொல்றாரு. புழல் சிறையில வந்து Savukku shankar அவர்களை பயங்கரமா சித்திரவதை பண்றாங்க. ஆல்ரெடி அவரை வந்து ஆஹ் கோயம்புத்தூர் சிறையில வந்து சித்திரவதை பண்றாங்க, அங்க அவருடைய கையை உடைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் புழலுக்கு வந்து நாங்க மனு போட்டு மாத்தணும், கோர்ட்ல வந்து பெட்டிஷன் ஃபைல் பண்ணி நாங்க மாத்தணும். ஆனா புழல் சிறையிலையும் வந்து அதே விஷயங்கள் தான் வந்து மீண்டும் மீண்டும் தொடருது. அவருக்கு வந்து புக்ஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க. நியூஸ் பேப்பர் ஒரு நாளைக்கு அஞ்சு நியூஸ் பேப்பர் கேட்டு Savukku shankar இத்தனைக்கும் பணம் கட்டி இருக்கிறாரு. அப்படி இருந்தா அவருக்கு நியூஸ் பேப்பர் எதுவும் கொடுக்கறது கிடையாது. மற்ற கைதிகளை எப்படி பாக்குறாங்களோ அந்த மாதிரி Savukku Shankar பாக்குறது கிடையாது. இவரை வந்து தனிமை சிறையில் அடைச்சு வச்சு கொடுமை பண்றாங்க, சித்திரவதை பண்றாங்க அப்படின்றதையும் பதிவு பண்றாரு. கூடுதலா வந்து Savukku shankar அவர்களுக்கு அவர் போடுற ட்ரெஸ்ஸு கூட வந்து கொடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இவர் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க. எல்லாத்தையும் தாண்டி அவர் வந்து ஒரு சுகர் பேஷண்ட்டுங்க, டயபெட்டிக் பேஷண்ட்டு. டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு அவருக்கான ஃபுட்டு வந்து சரியா கொடுக்க மாட்டாங்க, அவருக்கான மெடிசன்ஸையும் வந்து சரியா கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை வந்து அந்த அட்வொகேட் வந்து பதிவு பண்றாரு. உண்மையாவே புழல் சிறையில வந்து டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு ஸ்பெஷல் ஃபுட் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா சப்பாத்தி கொடுப்பாங்க, அவ்வளவுதான். நீங்க வந்து சுகர் பேஷண்ட் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள அட்மிஷனுக்கு போகும்போது நீங்க எழுதி கொடுத்துட்டு போயிட்டீங்க அப்படின்னா சம்மந்தப்பட்ட அந்த ஒரு நபருக்கு வந்து சப்பாத்தி வரும். இந்த சப்பாத்தி நல்லா இருக்குமா நல்லா இல்லையா அப்படின்றதெல்லாம் வந்து கேள்விக்குறிதான். ஏன்னா வந்து ஜெயில் சாப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து பார்க்கக்கூடிய உங்களுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி சிறைக்கு போயிட்டு வந்த பலர் வந்து அதை பத்தி பேசியிருக்கிறாங்க, நானும் அதை பத்தி பேசியிருக்கேன். சப்பாத்தி வந்து அது சப்பாத்தி மாதிரிலாம் இருக்காது, அது வந்து ஒரு கல் மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். ஆஹ் இதுதான் வந்து புழல் சிறையில் வந்து உணவு வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது. டயபெட்டிக் பேஷண்ட்டுக்குன்னு ஸ்பெஷலாலாம் எதுவும் கிடையாது, சப்பாத்தி கொடுப்பாங்க அவ்வளவுதான். அந்த ஒரு சப்பாத்தி கூட வந்து இவருக்கு கிடைக்கல அப்படின்றதுதான் வந்து இவங்க ஒரு குற்றச்சாட்டா வைக்கிறாங்க.
ஆனா இதே புழல் சிறையில தான் செந்தில் பாலாஜி இருக்கிறாரு. செந்தில் பாலாஜி உள்ள வந்து ராஜபோக வாழ்க்கை வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. இன்னும் சொல்லணும்னா எல்லா கைதிகளுக்குமே வந்து ஒரு டிடிஹெச் செட்டப் பாக்ஸ் வைப்பாங்க, அதுல இருந்து தான் வந்து எல்லாருக்கும் டிவி கனெக்ஷன் போகும். ஆனா செந்தில் பாலாஜிக்கு தனி டிடிஹெச் அப்படின்னா அவர் இஷ்டத்துக்கு அவர் எந்த சேனல் வேணாலும் பார்த்துக்கலாம். இது மட்டும் இல்லாம செந்தில் பாலாஜிக்கு உள்ள ஃபோன் கொடுத்துருக்காங்க, ஒரு ஃபோனை யூஸ் பண்றாரு. எல்லாரையுமே வந்து ஆறு மணிக்கு லாக்அப் பண்ணிடுறாங்கன்னா செந்தில் பாலாஜி ஆறு மணிக்கு மேல தான் திறந்தே விடுறாங்க. உள்ள இருந்து அவர் ஜாலியா வாக்கிங் போறாரு வராரு. சவுக்கு சங்கருக்கு ஒரு விதமா நடத்துறாங்க, செந்தில் பாலாஜியை ஒரு விதமா நடத்துறாங்க இப்படின்ற மாதிரி savukku shankar அவர்கள் வழக்கறிஞர் இதெல்லாம் வந்து அடுக்கடுக்கா வந்து ஒரு குற்றச்சாட்டா வைக்கிறாரு. சரி, இப்போ savukku shankar வழக்குல அடுத்த கட்டம் என்ன ஆகும், இந்த விக்னேஷ் அப்படின்றவருக்கு வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, விக்னேஷ் அவர்கள் மீது ஏழு லட்சம் ரூபாய் வந்து பண மோசடி பண்ணிட்டாருன்னு வழக்கு போட்டு அவரை இப்போ ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. அந்த வழக்குல தான் savukku shankar அவர்களையும் வந்து ஏ டூவா வந்து இதுல உள்ள எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. நிச்சயம் இதுல கண்டிப்பா பெயில் கிடைக்கும். ஆனா இதுக்கு நடுவுல எல்லாம் பல ட்விஸ்ட் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, savukku shankar அவர்கள் உள்ள போனதுக்கு முழுக்க முழுக்க காரணம் ஆஹ் ஒரு ஏடிஜிபி அவர்கள் தான், அருண் ஏடிஜிபி அப்படின்றவர் தான் வந்து இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஒரு இன்டர்வியூல காவல்துறையை பத்தி மிக இழிவாக பேசினாரு, அதனை தொடர்ந்து தான் வந்து அடுக்கடுக்கு அடுத்தடுத்த வழக்குகள்லாம் வந்தது அப்படின்னாங்க. இப்போ இந்த அருண் ஏடிஜிபி ஐயா அவர்கள் வந்து ஏடிஜிபி பதவியில இருந்து இப்போ அவர் வந்து சிட்டி கமிஷனரா வந்து கூடுதல் பதவிக்கு வந்து அவர் போறாரு. சென்னை சிட்டியுடைய கமிஷனர் இப்போ வந்து அருண் ஏடிஜிபி அவர்கள் தான் இப்போ. எனவே savukku shankar அவர்களுக்கு இப்போ அந்த இடத்துல இருந்து ஃப்ரீ ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு ரொம்ப மிகவும் பிடித்த ஒரு நபர் டேவிட்சன் ஆசீர்வாதம் அப்படின்றவர் தான் இப்போ ஏடிஜிபி எல்லண்டோல வந்து அவர் வந்து இங்க அமர்ந்திருக்கிறாரு. இந்த ஏடிஜிபி எல்லண்டோல இருக்கக்கூடிய டேவிட்சன் ஆசீர்வாதம் ஐயா அவர்களுக்கும் அண்ணன் savukku shankar அவர்களுக்கும் பல வாய்க்கா தகராறு இருக்கு. பாஸ்போர்ட் கேஸ்ல வந்து டேவிட்சன் ஆசீர்வாதம் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் அப்படின்ற அளவுக்கு அண்ணன் அவர்கள் பேசியிருக்கிறாரு. ஸோ இதெல்லாத்தையும் வச்சு கூட்டி கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா வரக்கூடிய நாட்கள்ல இன்னும் மிக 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 அதிகமான வழக்குகள் வந்து இவர் மீது போடுவதற்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வட்டாரத்துல இருந்து ஒரு செய்தி வெளியாகி இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத. நன்றி, வணக்கம்.